Kaveri தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது சாரதாக்கு தெரிய வந்ததுனால இதுக்கு மேலேனாவது Vijay உம் காவேரியும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. சாரதா வந்து Kaveri கிட்ட, Kaveri நாளைக்கு உனக்கு காலையில் வரைக்கும் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீ என்னங்கிறது முடிவு யோசிச்சு சொல்லு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கேருந்து உள்ளே போயிடுறாங்க. Kaveri வந்து ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் வயிற்றுல கையை வச்சு, பாப்பா உன்னை வந்து நானும் அப்பாவும் சேரணுங்கிறதுக்காக எப்ப எந்த நேரம் வருதோ அப்பதான் நான் எங்க அம்மா கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி பிரச்சனை வரும்போது எங்க அம்மா கிட்ட சொல்லணும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. Kaveri வந்து Vijay பேசுறது எல்லாமே நினைச்சு பார்த்துட்டு பயங்கரமா அழுகுறாங்க. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே ஒருவேளை பாட்டி சொல்ற மாதிரி Vijay தான் நம்மளுக்கு இந்த டிவோர்ஸ் பேப்பர் லெட்டர்லாம் கொடுத்துருப்பாரோ, சேச்சே நம்ம Vijay கண்டிப்பா இப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டாரு, எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எனக்கு Vijay மேல ஒரு சந்தேகமா தானே இருக்கு, நம்ம இப்போ Vijay க்கு கால் பண்ணி பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. நம்ம எப்படியும் இப்போ ஃபோன் பண்ணோம் அப்படின்னா Vijay கண்டிப்பா எடுக்க மாட்டாரு. ஏன்னா ஏற்கனவே அவர் நம்ம மேல கோவத்துல இருக்கிறதுனால கால் கண்டிப்பா அட்டன் பண்ண மாட்டாரு. நம்ம எதுக்கு தேவையில்லாம கால் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. Kaveri காலையில ரூமை விட்டு வெளியில வரும்போது சாரதா வந்து Kaveri கூப்பிட்டு, ஏ Kaveri, நேத்து சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு காலையில என்ன முடிவுங்கிறத சொல்லணும்னு சொல்லியிருக்கல, என்ன முடிவு பண்ணிருக்க? அம்மா நான் வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட மாட்டேமா அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு இதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri, உன் மனசுக்குள்ள நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நீ வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடலைன்னா அப்போ அந்த பையன் உனக்குன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு பெத்த தாய்கிட்டயே நீ வந்து பொய் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கியே. ஆமா, எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், இவ்வளோ தூரம் பாட்டி வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடு சொல்லி கேட்டதும் நீ வந்து எதுக்காக சைன் போட மாட்டேங்கிறன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதனாலதான் நீ வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட மாட்டேங்கிற. Kaveri வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதுதான் கரெக்டான நேரம், கண்டிப்பா நம்ம இப்போ அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் வந்து இப்போ பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு, கங்காக்கு, குமரனுக்கு எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சாரதா இருந்துகிட்டு, ஏய் உன்னை நான் இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலடி, இவ்வளோ பிரச்சனையா இருக்கும்போது நீ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, இதை கேட்டா எனக்கே அதிர்ச்சியாக தான் ஆகுது. இது இன்னும் அந்த பாட்டிக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. பாட்டி இருந்துக்கிட்டு, ஏன் சாரதா இதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் அத்தனை தடவை சொன்னேன், காவேரியை பார்த்தாதான் கன்சீவா இருக்கிற மாதிரின்னு தெரியுதுன்னு சொல்லிட்டு அத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கும் போது நீ அதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம இருந்தல்ல, இப்ப பாத்தியா இதுதான் உண்மைங்கிறது ஆயிடுச்சு. சாரதா இருந்துகிட்டு, இப்ப எத்தனை மாசம்டி ஆகுது, என்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லவே இல்லை, இப்பதான் இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா இல்லம்மா மூணு மாசத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்துச்சுமா, அக்கா வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து கன்சீவ் ஆயிட்டேன், நீங்க கூட என்கிட்ட கேட்டீங்களே அக்கா கன்சீவா இருக்கா, எதுவா இருந்தாலும் நீ அவளுக்கு கொடு, நீ வந்து வேலை செய்யின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நான் இந்த உண்மை வந்து முன்னாடியே சொல்லியிருப்பேம்மா. ஆனா அப்போ எனக்கும் Vijay க்கும் பயங்கர பிரச்சனை வந்துச்சு. நீங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தாம்மா நான் எந்த ஒரு உண்மையும் சொல்லல. அதுவும் இல்லாம நம்ம வீட்டுல சாந்தியத்தை அப்போ இருந்தாங்கம்மா. அப்ப வந்து நான் அக்கா கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் கன்சீவ் ஆயிட்டேன் அப்படின்னா அக்காவை ஏதாவது பேசுவாங்கன்றதுக்காக தாம்மா நான் எந்த ஒரு உண்மையும் சொல்லவே இல்லை. குமரன் போயிட்டு சாரதா கிட்ட, அத்தை இதுக்கு மேலனா நம்ம Kaveri இங்க வச்சுக்கிறது நல்லதுக்கே இல்லை. நாம எப்படியாவது விஜய சமாதானப்படுத்தி நம்ம Vijay கூடவே சேர்த்தி வச்சா மட்டும்தான் அவளுக்கும் நல்லது, நம்மளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா Vijay பாட்டி வந்து வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. சாரதா வந்து பாட்டி வரதை பார்த்துட்டு Kaveri யை வந்து முறைக்கிறாங்க. எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்கும்போது பாட்டி இருந்துகிட்டு, Kaveri நான் உன்கிட்ட வந்து நேத்தே சொல்லிட்டு போனல, நாளைக்கு வந்து உன்கிட்ட சைன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன முடிவு பண்ணிருக்க? பாட்டி என்னால இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல வந்து சைனே போட முடியாது. நான் வந்து Vijay கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் நான் இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பாட்டி இதை கேட்டுட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. குமரன் வந்து நிவின்க்கு கால் பண்ணிட்டு, நிவினு நேத்து தான் இந்த பாட்டி வந்துட்டு போனாங்கல்ல, திருப்பியும் இந்த பாட்டி வந்துருச்சுடா, இப்ப என்ன பண்றதுனே தெரியல, வந்து சைனை போடுன்னு சொல்லி கேக்குறாங்க. அண்ணன் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அண்ணன், இப்பவே நான் Vijay கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட என்னங்கிறது நான் நடந்தது எல்லாத்தையுமே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. நிவின் வந்து Vijay க்கு கால் பண்ணிட்டு, Vijay உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்போது நானும் குமரன் அண்ணாவும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக எப்படி இருந்தோம், ஆனால் இப்போ நீங்கள் Kaveri க்கே வந்து டிவோர்ஸ் பேப்பர்லாம் அனுப்பியிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா? என்னங்க நிவின் பேசுறீங்க? டிவோர்ஸ் பேப்பர் அதுவும் நான் போயிட்டு Kaveri கிட்ட கொடுப்பனா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னதும் Kaveri இதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தா. இருந்தாலும் உங்க பாட்டி தான் வீட்டுக்கு வந்து Vijay தான் வந்து இந்த டிவோர்ஸ் பேப்பர் வந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்டதும் Vijay க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. நிவினு இப்பதான் நான் வந்து வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். இப்போ உடனே நான் Kaveri வீட்டுக்கு போறேன். நான் Kaveri யை கையோட என் வீட்டுக்கே கூட்டிட்டு வரேன். எல்லாமே இந்த பிரச்சனை பண்றது இந்த பாட்டி தான் போலையாட்டிருக்கு. ஆமாங்க Vijay, அன்னைக்கு கோயில்ல Kaveri யை மீட் பண்ணி உங்க பாட்டி தான் பேசியிருக்காங்க. நீ மட்டும் எங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சு வந்த அப்படின்னா என்னை வந்து உயிரோடையே பார்க்க முடியாதுன்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காங்க. அதனாலதான் Kaveri வந்து அன்னைக்கு நீங்க வந்து கூப்பிட்டீங்க இல்லையா, பாட்டிக்கு என்னால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற மாதிரி Kaveri நினைச்சுதான் அன்னைக்கு உங்களோட வரல. அது மட்டும் இல்லைங்க Vijay, உங்க சித்தியுமே வந்து அத்தை வீட்டுக்கு போயிட்டு இனி Kaveri யை வந்து Vijay யோடவே அனுப்பி வைக்காதீங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு போனாங்க. சரிங்க நிவின், இன்னும் ஒரு பத்தே நிமிஷத்துல நான் Kaveri வீட்டுக்கு போயிடுறேன், அங்க போனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. Vijay வந்து Kaveri வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம், பாட்டி நான் வந்து டிவோர்ஸ் பேப்பர் கொடுத்தேன்னு சொல்லிட்டு நீங்க எங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க? எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல வந்து சைனை போடுவானா இல்ல நான் தான் கொடுப்பனா? நீங்க கொஞ்சமா யோசிச்சு பாத்தீங்களா? இல்லப்பா Vijay, அதுதான் நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, நீ எத்தனை தடவை காவேரிய வந்து வீட்டுல கூப்பிட்டுருக்க, அதுவும் இல்லாம பக்கத்து வீட்டுல வேற நீ தங்கி இருக்க. ஆனா இது கூட அவங்களாம் நினைக்காம Kaveri உன்னோட அனுப்பி வைக்கவே இல்லைல்ல. அதுவும் இல்லாம பசுபதினால உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருது இல்ல, எதுக்கு காவேரிய கம்மனை டிவோர்ஸ் பண்ணிட்டுனா நீ மாட்டுக்கு கம்முன்னு ஆஃபீஸ் போயிட்டு உன் ஹெல்த்தையும் பார்த்துப்பல்ல, எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை தேடி வராதுல்ல, அதனாலதான்ப்பா. பாட்டி, நான் ஃபர்ஸ்ட்ல இருக்க Vijay மாதிரி இருந்திருந்தேன்னா இந்த Kaveri எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் எப்பவோ போயிருப்பேன். ஆனா நான் அந்த மாதிரி கிடையாது. இப்போ Kaveri இல்லாம என்னால வாழவே முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கு இருக்கேன் பாட்டி. Vijay வந்து மனசுக்குள்ளேயே Kaveri வந்து கன்சீவா இருக்கிறது இப்பயாவது எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலாம், அப்பதான் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, காவேரியுமே என்னோட அனுப்பி வைப்பாங்க, நம்ம பாட்டியும் அப்பதான் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, பாட்டி நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோங்க, Kaveri வந்து கன்சீவ் ஆயிருக்கா, ஏன் குழந்தை Kaveri வயிற்றுக்குள்ள வளருது, இதுக்கு மேல என்னையும் காவேரியும் பிரிச்சு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. இதை கேட்டதும் பாட்டிக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. பாட்டி வந்து மனசுக்குள்ளேயே Kaveri வந்து கன்சீவா இருக்காளா, இத்தனை நாள் நம்ம கிட்ட சொல்லவே இல்லை. பாட்டி இருந்துகிட்டு, ஏன் சாரதா இதுக்கு முன்னாடி உன் பொண்ணு கன்சீவா இருக்காங்கிறது உனக்கு நிஜமாவே தெரியாது, இன்ன வரைக்கும் எங்க கிட்ட என்ன உண்மைங்கிறது சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. எங்களுக்கே எதுவுமே தெரியாதுங்க, இப்பதாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Kaveri வந்து கன்சீவா இருக்காங்கிறதே சொன்னான் அப்படின்னு சொன்னதும் பாட்டி இருந்துகிட்டு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, உங்க பொண்ணு இத்தனை நாள் உங்க வீட்டுல தானே இருந்தா, உங்க பொண்ணு கன்சீவா இருக்கிறது கூட தெரியல அப்படின்னா நீ எல்லாம் ஒரு அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை பார்த்து திட்டுறாங்க. அந்த டைம்ல சாரதா வந்து காவேரியை பார்த்து பயங்கரமா முறைக்கிறாங்க. Vijay வந்து Kaveri கையை பிடிச்சி, Kaveri இதுக்கு மேல நீ இங்க இருக்கக்கூடாது, கிளம்பு, நம்ம வீட்டுக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. Kaveri என்ன முடிவு பண்ண போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.